அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு சின்ன விளையாட்டு. பலூன் மற்றும் குண்டூசியை பயன்படுத்தி ஒரு சின்ன விளையாட்டு. PLFல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவங்களுடைய நிதி சார்ந்த நிர்வாகங்களை எப்படி பண்ணுறாங்கன்றது தொடர்பான விளையாட்டு. வாங்க பார்க்கலாம்.
இப்பதான் கான்செப்ட் தெரிஞ்சு முன்னே உடைச்சிட்டீங்க. அப்படி அப்படி உடைக்க கூடாது, தப்பு.
என்ன பண்றீங்க அந்த மூலையில்? ஓ, பலூன் பாதுகாப்பா? Okay, okay. 5 நிமிஷம் டைம். இன்னும் 3 நிமிஷம் இருக்கு. இன்னும் 3 நிமிஷம் இருக்கு. ஊசி அங்கே போடாதீங்க, கீழே வைங்க. கீழே போட்டிங்களா? ஒரு நிமிஷம் கவனிங்க. ஊசி சைடில் எங்கேயும் போடாதீங்க. எங்கள் ஜன்னல் ஓரமாக வைங்க, எடுத்துக்கலாம். சரிங்களா? அவுட் ஆயிட்டீங்களா?
அப்படி வச்சிருக்கலாம். யார் ஃபர்ஸ்ட் ஊதி உடைக்கிறது விடவே இல்லை. நீங்க அப்படி வச்சிருக்கலாம்.
சரி, சண்டை போட்டுக்காதீங்க, வட்டத்தில் நில்லுங்க. பலூன் இப்படி காட்டலாமே. ஹலோ, இப்போ யாரும் வெடிக்க மாட்டாங்க, இப்படி காட்டுங்க. ஆ, ஓகே. என்ன நடந்தது, என்ன தெரிஞ்சது உங்களுக்கு?
ஒற்றுமையா
ஆ.
ஒருத்தர் வந்து கெடுக்கணும்னு நினைக்காம அவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு நினைச்சோம்னா சேதாரத்தை வந்து தடுக்கலாம்.
ஆ, இருங்க இருங்க, அவங்க கருத்து தனித்தனியாக சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
பொருள் சேதாரமா இருக்கட்டும், பொருள் சேதாரமா இருந்தாலும் எதா இருந்தாலும் தடுக்க முடியும். நம்மளே உடஞ்சிச்சு, அவங்களும் உடைக்கணும்னு நினைக்காம பாதுகாக்க நினைச்சதுனால இவ்வளவு பலூன் மிச்சம் இருக்கு.
ஆ
அதையும் உடைக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா எல்லாமே உடஞ்சிருக்கும். இப்போ இது மிச்சம் தானே நமக்கு.
ஆ, இப்போ யார் யார் கையில் பலூன் இல்லை? எத்தனை பேர்கிட்ட இல்லை? 1, 2, 3, 4, 5. 5 பேர் கையில் மட்டும் இல்லையா? பரவாயில்ல, இவ்வளோ பெரிய கூட்டத்தில் 5 பேர்கிட்ட மட்டும் இல்லை, மற்ற எல்லாரும் சேவ் பண்ணியிருக்கீங்க.
போன போதுன்னு விட்டாச்சு உடைக்காம.
அதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டுகள். சரிங்களா? ஓகே. இந்த பலூன் விளையாட்டு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி உங்களுடைய கருத்தை நான் மறுபடியும் கேட்குறேன்.
மேம் சொல்றேன்.
நீங்கள் ஏன் எழுந்தீங்க பலூன்? ஏன் எழுந்தீங்க நீங்கள்? உங்கள் கையில் இருக்கிறத ஏன் தவற விட்டீங்க?
உஷாரா இல்ல.
கேள்வி அங்கே சொல்லுங்கள்.
மேம், நீங்க வந்து யார் வச்சிருந்தாலும் உடைக்காம வச்சிருக்கணும்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அதனால வந்து போட்டியில யார் யாரு வேணாலும் உடைக்கலான்ற மாதிரி நான் டக்குன்னு உடைச்சிட்டேன்.
ஆ,
உடைச்சதுனால அவங்களத நான் உடைச்சேன்னா இவங்க என்னதை வந்து உடைச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
அப்படியா? நான் அதான் பாதுகாத்துக்கணும் தானே நான் சொன்னேன், உடைக்கணும்னு நான் சொல்லலையே. உங்கள் பலூன் நீ எப்படி போச்சு? தானா உடஞ்சிச்சு? அதுவே உடஞ்சிச்சா? கவனக்குறைவினால யாரோ உடச்சிட்டாங்களா? சரி, உங்களால் எப்படி சேவ் பண்ண முடிஞ்சுது? சேவ் பண்ண முடிஞ்சு உங்களால்?
எங்க பக்கம் அவங்கள நெருங்க விடல.
யார? எதிரிய?
எங்க பலூன் உடையாம பாத்துக்கணுன்ற மாதிரி ஒற்றுமையா இருந்தோம்.
எங்க சைடுல வந்து நாங்க ஒற்றுமையா இருந்தோம் மேம். இப்போ நான் வந்து அவங்கள உடைச்சிருக்கலாம், ஆனா அந்த எண்ணங்கள் வந்து எங்களுக்குள்ள வரல.
ம்,
நீங்க கொடுத்த கருவி தான் பாதுகாத்துச்சு. கிட்ட நேரம் வந்தா குத்திடுவேன்னா யாரும் வரல.
கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கு, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. அதாவது நான் ஒன்று சொன்னேன் சரிங்களா? ஊசி எதுக்குன்னு கேட்டீங்க, பலூனை வெடிக்கிறதுக்கான்னு கேட்டீங்க. அப்போ நான் ஒன்று சொன்னேன், என்னது? எதுக்கு வேணாலும் நீங்கள் அதை வச்சு பயன்படுத்துங்க.
நாங்க அதை வர
புரியுதுங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சிலர் ஊசி கொடுத்துட்டா அடுத்தவங்க பலூனை போட்டு குத்தணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, நம்மளை பாதுகாத்தவும் என்ன பண்ணிக்கலாம், அந்த ஊசியை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். புரியுதுங்களா?
அவங்க அதுதான் கரெக்டா கடைபிடிச்சாங்க.
நாங்களும் அதுதான்.
ஓகே ஓகே, கவனிங்க. இந்த பலூனுங்கிறது சரிங்களா, உங்கள் கையில் உங்கள் PLFல கொடுக்கப்படக்கூடிய நிதி போன்றது. சரிங்களா? இந்த பலூன் எது போல? நிதி போன்றது. அந்த ஊசிங்கிறது நிர்வாகம் பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் செயற்குழு உறுப்பினர்கள் நிர்வாகிகள்லாம் இருக்கீங்கல்ல, உங்களை போன்றது அந்த ஊசி. சரியா?
அதை பாதுகாப்பும் வச்சுக்கலாம்.
நீங்கள் அந்த ஊசி இல்லையா, நிர்வாகிகளாக இருக்கிறவங்க, EC மெம்பராக இருக்கிறவங்க அந்த ஊசியாக இருக்கீங்க. அப்போ ஊசியாக இருக்கிற நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த நிதிங்கிற பலூன் அதை நீங்கள் பெருசாக வளர்ச்சி பண்ணி உங்கள் சமுதாயத்தை வளர்ச்சி அடவும் செய்யலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிக்கலாம், எது எப்படி போனாலும் எடுத்து மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு
கொஞ்சம் தவறினா
மிஸ்யூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணிடலாம்? அந்த நிர்வாகத்தையே காலியும் பண்ணிடலாம். அதில் எதை செஞ்சால் நமக்கு நல்ல பேர்? வளர்ச்சி பண்ணாதான் நல்ல பேர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீமில் உண்மையாகவே இவ்வளோ பேர் கையில் இந்த பலூன் இருக்கிறது லாஸ்ட் மினிட் வரைக்கும் பெருமையான விஷயம். நான் எத்தனையோ இடத்துல இந்த கேம் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 2018லேருந்து இந்த கேம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விளையாடிட்டு இருக்கோம். எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒன்று கூட மிஞ்சாது. எங்கேயாவது ஒரு இடத்துல தான் ஒன்றாவது மிஞ்சும். எல்லா பானையில இருக்கிறது சுரண்டப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் டீம் முயற்சி, உங்கள் முயற்சி தான், சரிங்களா? இங்கே ஒரு நாலஞ்சு பேர் அவங்க பொருளை இழந்தாலுமே கூட என்ன பண்ணலன்னா அடுத்தவங்களை போயிட்டு அவங்க காலி பண்ணணும்னு அவங்க நினைக்கல. ஆனால் நம்ம இழந்துட்டோமேன்ற ஃபீல் மட்டும் அவங்களுக்கு இருந்தது. நான் கவனிச்சுனே இருந்தேன். அடுத்தவங்க அவங்க நினச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க பண்ணலை. அவங்களுடைய ஆதங்கத்தை மட்டும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, நாங்கள் தெரியாமல் இழந்துட்டோம், தெரியாமல் இழந்துட்டோம் அப்படிங்கிறது. இப்படி தான் ஒரு ஒரு இடத்துலையும் நடக்குது, சரிங்களா? அதனால் மற்றவங்களையும் போய் அந்த மாதிரி இழக்க செய்யணும்னு அவங்க நினைக்கல. எப்பயுமே தோல்வி அடைஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விரக்தியில் சரி நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சுல, அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணல. அதனால் அவங்களுக்கு ஒரு பாராட்டுகள், சரிங்களா? இப்போ நீங்கள் எப்படி இன்றைக்கி இந்த ஒற்றுமையாக இருந்து இந்த பெலூனை பாதுகாத்தீங்களோ, அதே மாதிரி உங்களுடைய நிர்வாகம், உங்களுடைய PLF இருக்கட்டும், BLF இருக்கட்டும், அதை சிறப்பான முறையில் பாதுகாத்து நல்ல வழியில் பயன்படுத்தி மக்களை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும். அவங்களோட வளர்ச்சிக்காக மட்டும் இருக்கணும். அந்த வளர்ச்சியில் நம்மளும் இருப்போம், சரிங்களா? ஓகே, எல்லாருக்கும் thank you. ரொம்ப சூப்பராக கோஆப்ரேட் பண்ணீங்க. அந்த சார்ட் முடிக்காதவங்க முடிச்சு கொடுத்துட்டு போகணும். அந்த ஷீட் ரெண்டு ஷீட் கொடுத்த மதியம் இல்லையா? அந்த A4 ஷீட்டை.
வீடியோ எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? எல்லோரும் பார்த்தீங்களா? மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த விளையாட்டை குறித்தும் இதனுடைய கருத்துக்களை குறித்தும் உங்களுடைய கமெண்ட்டை தெரிவிங்க. Thank you.